கிட்டத்தட்ட இன்றைக்கு இருபத்தி நாலு சட்டமன்றம், அதில் பூத் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு பூத் கியூஆர் கோடு மூலம் வருகை பதிவேடு பதியப்பட்டது. நூறு சதவீதம் வெற்றி இன்றைக்கு கியூஆர் கோடு மூலம் நாம் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய வெற்றி. அதற்கு கடந்த அறுபது நாட்களாக கடுமையான உழைப்பு அண்ணன் திரு என் ஆனந்த் அவர்கள் பொதுச் செயலாளர், அவர் கொடுத்த தரவுகளை டேட்டாவை வெரிஃபிகேஷன் மூலமாக செய்து நிறைய பெரிய பெரிய கட்சிக்கெல்லாம் நான் வந்து பூத் மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அறுபது சதவீதத்திற்கும் குறைவாகவே வந்து ஒரு நேரடியாக வந்து வாக்குச்சாவடி முகவர்களுடைய மீட்டிங்கில் வந்து அட்டன் பண்ணுவாங்க. நூறு சதவீதமும் பத்து நாட்களுக்கு முன்பே வருகை பதிவேடை பதிவு செய்து டேஷ்போர்ட் மூலம் இணைக்கப்பட்டு அதற்கான டேஷ்போர்டையும் அப்ளிகேஷனையும் உருவாக்கி இன்றைக்கு நீங்கள் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் இணைக்கப்பட்டு தமிழகத்தில் ஒரே கட்சியாக நாங்கள் உரிமை கோர முடியும். நூறு சதவீதம் வருகை பதிவேடு உறுதியானது என்று.